இந்திய அணி வீரர்களின் அறிவிப்பு வந்த அடுத்த கணமே இலங்கை அணியின் வரலாற்றை கருப்பாக மாற்றிய rinku Singh, பலரையும் அதிர்ச்சியில் உறைய வைத்த ரிங்கு. அதாவது இலங்கைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய அணி டி டுவெண்டி மற்றும் ஒருநாள் தொடரில் விளையாட உள்ளது. இதற்கான இந்திய அணி நேற்றைய தினம் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த அறிவிப்பில் பல குளறுபடிகள் அரங்கேறியிருக்கிறது. அது என்னன்னு பார்த்தோம்னா, இந்திய டி டுவெண்டி அணியின் புதிய கேப்டனாக சூரியகுமார் யாதவ் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல டி டுவெண்டி மற்றும் ஒருநாள் தொடருக்கு இளம் வீரர் சுப்மன் கில் துணை கேப்டனாக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். இந்த ஆச்சரியம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கமோ நம்ம ருத்ராஜ் கெய்க்வாட் இந்திய அணியில் சேர்க்கப்படாதது என்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனை விடவும் கூடுதல் அதிர்ச்சி என்னவென்றால், ஜிம்பாப்வே டி டுவெண்டி தொடரில் மோசமான ஆட்டத்தை வெளிப்படுத்திய ரியான் பராக் இந்திய டி டுவெண்டி அணியில் மட்டுமில்லாமல் ஒருநாள் அணியிலும் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். இதற்கான காரணம் என்ன என்று பலரும் குழம்பி வருகின்றனர். உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணியின் பேட்ஸ்மேன்களில் ஒருவர் கூட பவுலிங் செய்யாமல் இருந்தது பின்னடைவாக மாறியது. இதன் காரணமாகவே சிவம் துபே போன்ற வீரர்களை டி டுவெண்டி அணியில் சேர்த்து இந்திய அணி நிர்வாகம் ஆல்ரவுண்டர்களை தக்க வைக்க தொடங்கியிருக்கிறது. தற்போது சாம்பியன்ஸ் டிராபி தொடரிலும் அதே சிக்கலை சரி செய்து கோப்பையை வெல்ல ரோஹித் சர்மா முடிவு செய்திருக்கிறார். அதன் காரணமாகவே ரியான் பராக் மீது நம்பிக்கை வைத்து இரு அணிகளிலும் இந்திய அணி நிர்வாகம் இவரை தேர்வு செய்துள்ளது. ஐபிஎல் தொடரிலேயே பேட்டிங்கில் ஐநூற்றி எழுபத்தி மூன்று ரன்களை விளாசி தனது திறமையை நிரூபித்திருக்கிறார் ரியான் பராக். நம்பர் நான்காம் வரிசையில் களமிறங்குவதால் அந்த இடத்திற்கான போட்டியும் குறைவாகவே இருக்கிறது. ஸ்ரேயஸ் ஐயர் மட்டுமே அந்த இடத்தில் விளையாடி வருகிறார். அதே போல உள்நாட்டு cricket டில் ரியான் பராக் தொடர்ச்சியாக பவுலிங் செய்து வருகிறார். அதிலும் அஸ்வினுக்கு வயதாகி வரும் சூழலில் வாஷிங்டன் சுந்தர் மட்டுமே ஆஃப் ஸ்பின்னராக இந்திய அணியில் இருக்கிறார். இதனால் இந்திய அணியில் மற்றொரு ஆஃப் ஸ்பின் வீசும் வீரராக ரியான் பராக் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா மற்றும் புதிய பயிற்சியாளர் கௌதம் காம்பீர் இருவருக்குமே ஆல்ரவுண்டர்களை அதிகம் பிடிக்கும் என்பதால் ஐசிசி தொடர்களை மனதில் வைத்துதான் ரியான் பராக்கின் இடம் தற்போது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக பார்க்கப்படுகிறது. ஆக ருத்ராஜுக்கு வேண்டுமென்றே இந்த தொடரில் வாய்ப்புகள் மறுக்கப்பட்டுள்ளது. அதே போல கடந்த சில வருடங்களாக இந்திய அணியின் துணை கேப்டனாக இருந்த ஹார்திக் பாண்டியாவும் சுத்தமாக ஓரம் கட்டப்பட்டு அந்த இடத்திற்கு நிரந்தர துணை கேப்டனாக சுப்மன் கில் தேர்வு செய்யப்பட்டு விட்டார். சரிங்க, இந்த இலங்கைக்கு எதிரான இந்திய அணி தேர்வு இப்படி இருந்தாலும் கூட சற்று முன்பு நடைபெற்று முடிந்த இந்தியா வெர்சஸ் இலங்கை அணிக்கு எதிரான T twenty warm up match ஒன்றில் இந்த போட்டி தொடங்கி டாஸ் ஜெயிச்ச இலங்கை அணியோ இருபது ஓவர்கள் முடிவில் நூற்றி இருபத்தி ஏழு ரன்கள் எடுத்திருக்க, பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியிலோ நம்ம ரிங்கு சிங்கின் கொடூரமான அதிரடியால, அதாவது முதல் எட்டு ஓவர்களுக்குள்ளாகவே தனது சதத்தையும் கடந்துவிட்டு அதே சமயம் இந்திய அணிக்கு வெற்றியையும் பெற்றுக் கொடுத்து விட்டார் நம்ம rinku Singh என்பதும் குறிப்பிடத்தக்கது.